இன்றைக்கு வந்து தயிர் போட்டு ஒரு பலகாரம் செய்து காட்டப்போகிறேன். இதுக்கு வந்து முதல்ல மாவையும் பேக்கிங் பவுடரையும் போட்டு அரிச்செடுப்போம். இனி வந்து எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ வந்து தயிரையும் முட்டையும் போட்டு நல்லா அடிச்செடுப்போம். இப்போ வந்து இந்த அடித்த கலவைக்கு சீனியும் சேர்த்து அடிப்போம். ஒரு கொஞ்சம் உப்பு போடுவோம். கொஞ்சம் வாசத்துக்காக வணிலா எசன்ஸ் விடுவோம். கடைசியாக அந்த பேக்கிங் பவுடர் கலந்த மாவை போடுவோம். கட்டி ஒன்றும் இல்லாமல் இப்படி கரைச்சி எடுக்கணும். இப்போ வந்து எல்லாம் கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து பத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இப்படி வைப்போம். இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆச்சுது. இனி எப்படி சுடுறேன்னு பார்ப்போம். இதை வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி இப்படி போட்டு போட்டு உங்களோட விரும்பின சைஸ்களுக்கு போடலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் குறைஞ்ச ஹீட்டில் விடுங்கோ, அப்போ தான் உள்ளுக்கு அவிஞ்சு வரும். இப்போ வந்து எல்லாம் செய்து எடுத்தாச்சுது. நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க. இப்படி உள்பக்கம் பாருங்க, இவ்வளவு சாஃப்டாக வந்திருக்குதுன்ட்டு.